வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு கடந்த சரிவுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படும் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு ஏற்றம் அடைஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபாவாக காணப்பட்டது. இன்றைக்கி என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி ஒன்பதாக காணப்படுற விலை ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் இருபத்தி நாலு தங்கத்தோட விலை காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னா கிராமுக்கு முப்பது ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலை ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்து முந்நூற்றி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.